ஹாய் நண்பர்களே, இந்தியா முழுவதும் அதிகார சமநிலையை மாற்றிய ஒரு பெரிய போர் நடந்தது. ஒரு பக்கம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி, மறுபக்கம் ஹிந்துஸ்தானின் மூன்று பெரிய சக்திகள், பெங்கால் நவாப், அவத் நவாப், முகல் சாம்ராட். இந்த போரில் யார் வென்றனர்? வாருங்கள் பார்ப்போம். ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கில் பக்சர் போர் நடைபெற்றது. அதற்கு முன்பு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு பிளாசி போரில் ராபர்ட் கிளைவை முன்னிலையாகக் கொண்டு ஈஸ்ட் இந்தியா கம்பெனி சிராஜ் தவுலாவை தோற்கடித்தது. அதன்பின் மிர்ஜாஃபரை பெங்கால் நவாபாக்கியது. மிர்ஜாஃபர் நவாபானாலும் அவர் உண்மையில் பிரிட்டிஷாரின் கொலுபொம்மை போன்ற நிலை. கம்பெனி கேட்கும் எல்லா கோரிக்கைகளையும் அவர் நிறைவேற்றினார். ஆனால் கோரிக்கைகள் முடிவே இல்லாமல் தொடர்ந்தன. இதனால் மிர்ஜாஃபர் அவதியடைந்து டச் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியுடன் ரகசியமாக கைகோர்த்தார். அவர்களிடம் சொல்லியது, நீங்கள் பெங்காலிற்கு வாருங்கள், பிரிட்டிஷாரின் ரகசியங்களை கூறுகிறேன். அவர்களை நீக்கிவிட்டால் வருவாய் முழுவதும் நம்மிடம் வரும். இதைக் கேட்டு டச்சுக்களும் ஆர்வமாகினர். பெங்காலில் முக்கிய வாணிப சக்தியாக வர இது சரியான சந்தர்ப்பம் என்று எண்ணினர். ஆனால் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இதை கவனித்தது. டச்சு படைகள் பெங்காலுக்கு வருவதைக் கண்டவுடன் இவர்கள் அமைதியாக இருக்கவில்லை. சின்சுரா பகுதியில் போர் வெடித்தது. சின்சுரா போர். இந்த போரில் British East India Company Dutch East India கம்பெனியை தோற்கடித்தது. அதன்பின் பிரிட்டிஷ் மீண்டும் மிர்ஜாஃபரை விசாரித்தார்கள். நாங்கள் உன்னை நவாபாக்கினோம், ஆனால் நீ எங்களை எதிர்த்து சதி செய்தாய். ராபர்ட் கிளைவ் பிளாசி வெற்றியின் மூளையாக இருந்தவர். மிர்ஜாஃபரை நீக்கி அவரின் மருமகன் மிர்காசிமை பெங்கால் நவாபாக்கினார். மிர்காசிம் ஆரம்பத்தில் பிரிட்டிஷாரின் கோரிக்கைகள் அனைத்தையும் ஏற்றார். வருவாயெல்லாமும் கொடுத்தார். ஆனால் பின்னர் அவர் உணர்ந்தார், இப்படி தொடர்ந்தால் பெங்காலின் முழுச் சொத்தும் பிரிட்டிஷாரால் கொள்ளையடிக்கப்படும், எனக்கோ நாட்டுக்கோ ஒன்றும் மீறாது. இதே நேரத்தில் ராபர்ட் கிளைவ் இங்கிலாந்து திரும்பி அங்கே அவருக்கு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றார். ஆக்ஸ்போர்டில் அவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது. கிளைவ் கல்லூரி படிப்பை முடிக்காதவர் என்றாலும் இது மிர்காசிமை இன்னும் எரிச்சலடைய செய்தது. அவர் தனது தலைநகரை முர்ஷிதாபாத்திலிருந்து முங்கேருக்கு மாற்றினார். தூரம் சுமார் முன்னூற்றி ஐம்பது கிலோமீட்டர். பிரிட்டிஷாரிடமிருந்து தூரம் வைத்து செயல்களை அமைதியாக செய்ய இது உதவியது. அவர் தனது இராணுவத்தை வெளிநாட்டு பயிற்சியாளர்களிடம் பயிற்சி பெறச் செய்தார். துப்பாக்கி தொழிற்சாலைகளும் அமைத்தார். இதனால் அவரது தன்னம்பிக்கை உயர்ந்தது. பின்னர் மிக முக்கியமான முடிவு ஒன்றை எடுத்தார். வரி ஈக்குவல்ஸ் அனைவருக்கும் ஜீரோ. பிரிட்டிஷாருக்கும் இந்திய வணிகர்களுக்கும் ஒரே விதி. இதுவே பிரிட்டிஷாரை கடும் கோபப்படுத்தியது. ஏனெனில் இந்த வரி சலுகை காரணமாக அவர்கள் உள்ளூர் வணிகர்களை எளிதாக வீழ்த்திக் கொண்டிருந்தனர். இப்போது போட்டி சமமாகிவிட்டது. பிரிட்டிஷாரின் லாபம் குறைந்தது. போர் தவிர வேறு வழியே இல்லை.
மிர்காசிம் தோல்வியடைந்த பின் அவர் அவத் நவாப் ஷுஜா உத்தௌலாவிடம் உதவி கேட்டார். அவரும் இணைந்தார். இந்த தகவல் முகல் சாம்ராட் ஷா ஆலமிற்கு சென்றது. அவரும் பிரிட்டிஷாருக்கு எதிராக சேர ஒப்புக்கொண்டார். ஆக மூன்று பெரிய சக்திகள், நாற்பதினாயிரம் படைவீரர்கள். மற்றொரு பக்கம் பிரிட்டிஷ் படை பத்தாயிரம் வீரர்கள். பக்சர் போர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு. போர் பீகாரின் பக்சர் என்ற இடத்தில் வெடித்தது. ஷுஜா உத் தௌலாவின் குதிரைப்படை கடும் தாக்குதல் நடத்தியது. ஆனால் பிரிட்டிஷாரின் ஒழுங்கான லைன் ஃபயரிங் அவர்களை தடுத்து நிறுத்தியது. மிர்காசிமின் படை ஒழுங்கற்றது. ஷா ஆலமின் படை ஒருங்கிணைந்த செயல்பாடு இல்லாதது. ஹெக்டர் மன்ரோ தனது துப்பாக்கி, படைத்திட்டம் மற்றும் ஒழுங்கு இவற்றால் மூன்று பேரரசுகளின் கூட்டுப்படையையும் சிதறடித்தார். நாற்பதனாயிரம் வீரர்கள் இருந்தும் பிரிட்டிஷாரால் வெறும் மூன்று முதல் நான்கு மணி நேரத்தில் தோற்கடிக்கப்பட்டனர். போரின் நடுப்பகுதியில் மிர்காசிம் போர்க்களத்தை விட்டு ஓடினார். ஷா ஆலமும் ஷுஜா உத்தௌலாவும் சரணடைந்தனர். பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி தெளிவான வெற்றி. போருக்குப் பின் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஐந்தில் ராபர்ட் கிளைவ் மீண்டும் இந்தியா திரும்பினார். அவர் ஷா ஆலமையும் ஷுஜா உத் தௌலாவையும் அலகாபாத்திற்கு வர அழைத்தார். அங்கே அவர்களிடம் அலகாபாத் ஒப்பந்தத்தில் கையெழுத்து பெறப்பட்டது. இதன் மூலம் ஈஸ்ட் இந்தியா கம்பெனி பெங்கால், பீகார், ஒரிசாவின் வருவாயை வசூலிக்கும் உரிமையை கைப்பற்றியது. இதுவே இந்தியாவில் பிரிட்டிஷ் ஆட்சியின் பெரும் திருப்புமுனை.